கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு செம அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரெஸ்டாரண்ட்டுக்கு இப்போ தனியாக வந்து ரேவதி கார்த்திக் கூட வந்து சண்டை போட்டுட்டு கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா போய் சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தா அந்த கேப்பில் இந்த பக்கம் பர்ஸையும் செல்ஃபோனையும் வந்து யாரோ ஒருத்தர் வந்து ரேவதி கையலம்ப கேப்பில் வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் என்ன செய்கிறதுன்னு தெரியலன்னு தவிச்சிட்டு இருக்காங்க. கவலையோடு இருக்கப்ப அந்த பக்கமாக வந்து மேனேஜரும் சரி அங்கே வேலை செய்கிறவங்க ஸ்டாஃப் எல்லாரும் சேர்ந்து ரேவதி கிட்ட வந்து சத்தம் போடுறாங்க. ஏம்மா என்னம்மா நீ மாட்டுக்கும் பொய் சொல்லிக்கிட்டு இருக்க, சாப்பிட வந்தால் காசு கொடுக்காம வந்து இப்படி வந்து ஏமாத்தினா என்ன செய்கிறது, இதுக்கு தான் வந்து நீ எந்த ஊர் அப்படின்னு கேட்குறப்ப இல்லை நான் வெளியூர்லேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, சரிம்மா உன் கூட வந்து நீ தனியாக தான் வந்திருக்கியா, இல்லை யாராவது கூட இருப்பாங்கல்ல ரூமில் ஹோட்டலில் தங்கியிருக்கேன்னு வேற சொல்கிற, அப்படிங்கும்போது வந்து அந்த ஹோட்டலில் உனக்கு சொந்தக்காரங்க யாராவது இருந்தால் அவங்கள ஃபோன் பண்ணி வந்து காசு எடுத்துகிட்டு வர சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ரேவதி வந்து மனசுக்குள்ளே வந்து நினச்சி பார்க்குறாங்க. இப்போ தனியாக போறியே கார்த்தி, உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் நான் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டதை வந்து நினச்சி பார்த்துட்டு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் எனக்கு வந்து சமாளிச்சுக்க தெரியும், இந்த ரேவதி யாருன்னு நினச்சேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பேசிட்டு வந்தது எந்த காலத்துலையும் அப்படி ஒரு பிரச்சனை வந்தால் உன்னைய நான் கூப்பிட மாட்டேன் அப்படின்னு சவால் விட்டுட்டு வந்திருக்காங்க. உடனே இவங்க பதில் சொல்ல முடியாமல் அப்படியே வந்து தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. உடனே அப்போ தான் வந்து கரெக்டாக இவங்க வந்து சாப்பிட்டதுக்காக வந்து இவங்க ஏமாத்துறாங்கல்ல சார், இவங்களை முதல்ல இங்கே வந்து வேலை செய்ய சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு, நான் தான் வந்து சொல்கிறேன்ல, அப்போ கூட யார் வந்திருக்காங்கங்கிற விஷயம் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, அப்படி இருக்கும்போது நான் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ரேவதியை. இங்கே பாருமா, போய் சமையல் கட்டில் கிச்சனில் வந்து நீ வந்து எல்லா வேலையும் இந்த தேங்காயிலேருந்து எல்லாத்தையும் திருவி எல்லா வேலையும் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ சாப்பிட்ட சாப்பாடுக்கு வந்து கழிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ரேவதியை அழைச்சிட்டு போகலான்னு கரெக்டாக வந்து ரேவதியை வந்து கையை பிடிச்சி அழைச்சிட்டு போகலான்ட்டு வராங்க அங்கே வேலை செய்கிறதுக்கு. அப்போ தான் கார்த்தி வந்து செம்ம மாதம் வந்து என்ட்ரி ஆகுறாங்கன்னு சொல்லலாம். சார் ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க, யாருங்க நீங்கள், எதுக்கு இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப, ஆமாம் சாப்பிட்டதுக்கு இவங்க வந்து காசு கொடுக்கல, அதனால தான் நாங்கள் இப்படிலாம் வந்து அழைச்சிட்டு போய் வேலை செய்ய சொல்கிறோம். ஏங்க அவங்கள அதான் சொல்கிறாங்கல்ல பர்ஸு ஏதோ ஒன்று மிஸ் ஆயிடுச்சு தொலைஞ்சிருக்குன்னு அப்படின்னா நீங்கள் யாருங்க முதல்ல அவங்களுக்கு இவ்வளோ ஆதரவா, அவங்க புருஷன் அப்படிங்கிறப்ப, ஓ அப்படியா, இப்போ ஏமா வந்து எதுவுமே சொல்லலை, அவங்களுக்கு எனக்கும் வந்து லைட்டாக வந்து கொஞ்சம் சண்டை, அதனால் கோச்சிக்கிட்டு இங்கே வந்து சண்டை போட்டதுனால வந்திருக்காங்க, அதுக்காக நீங்கள் அவங்க ஆளை பார்த்தா தெரியாதா சார், நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து இந்த பக்கம் மாதம் வந்து காசை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு ரேவதி இவ்வளோ பெரிய வேலை வந்து பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, நீ வந்து எனக்கு ஒரு விஷயம் வந்து ஃபோன் பண்ணி சொன்னேன்னா நான் காசு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருப்பேன்ல, இப்போ கூட பாரு நான் தான் உன்னை தேடி வந்தேன் அப்படின்னு, நீ ஒன்றும் எனக்கு சொல்லி காட்ட தேவையில்லை அப்படிங்கிறப்ப சரி வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரூம் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா ராத்திரி வந்து இந்த பக்கம் ரேவதி வந்து அசந்து தூங்கிடுறாங்க. அப்போ தான் வந்து கார்த்திக் வந்து வேறு ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து அங்கே வீட்டில் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்போ தான் வந்து சாமுண்டேஸ்வரியும் சரி இந்த பக்கம் ராஜராஜன் வந்து இந்த வழியாக வந்துட்டு இருக்கப்ப ராஜராஜன் வந்து கேட்குறாங்க, ஆமாம் என்னாச்சு போய் கேட்டிங்களா? ஆ கேட்டேன், ஏற்கனவே வந்து ரூமெல்லாம் டெக்கரேஷன் பண்ணியிருந்தேன். அப்போ என்ன ரேவதி என்ன சொன்னா, கோவப்பட்டாளா? அவள் ரேவதி கோவப்பட்டு நம்ம வந்து ராஜாவை கண்ணாப்பின்னான்னு வேறு திட்டிவிட்டா அப்படின்னு. இப்போ மாப்பிள்ளை நீங்கள் வந்து சாமுண்டேஸ்வரி அவள் அப்படி தான் செய்வா, அதை வந்து ராஜா சமாளிச்சுப்பாரு, நம்மளா இங்கே இருந்துக்கிட்டு அவருக்கு மேற்கொண்டு வந்து கஷ்டத்தை கொடுக்க வேணாம் அப்படின்னு சாமுண்டேஸ்வரி வந்து மயில் வாகனத்துக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப, சரி அதெல்லாம் அவர் சமாளிக்கக்கூடிய திறமசாலி தான் ரேவதியை பத்திரமா பார்த்துப்பாரு, நீங்கள் தைரியமாக போய் தூங்குங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அனுப்பி விட்றாங்க. அனுப்பி விட்டதுக்கப்புறம் இந்த பக்கம் ரேவதி தூங்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் தான் கார்த்தி வந்து மீசையை முறுக்கிட்டு அப்படியே வந்து ரேவதி கிட்டக்க வராங்க. பார்த்தோன்னே ரேவதி வந்து பார்த்துட்டு இந்த பக்கம் வந்து என்ன ஆச்சு என்ன ஆச்சு ஏன் இங்கே வர அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா தூக்கத்தில் வந்து கனவு கண்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ரேவதி கரெக்டாக கார்த்திக் கிட்டக்க வந்து கொடுக்குற மாதிரி வந்தோடனே டக்குன்னு எந்திரிச்சிடுறாங்க. பார்த்தா இங்கே கார்த்திக் கீழே வந்து அப்படியே சோபாவில் ஓரமாக சாஞ்சு அப்படியே அசந்து தூங்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ச்சே, நம்ம தான் தேவையில்லாமல் இவனை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கோம், கனவுல கூட வந்து இவன் வந்து நமக்கு வந்து கிட்டக்க வந்து பேசிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு ரேவதி கடுப்பாகிறதோட அதிரடியாக வந்து முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.